வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்து மீதான விசாரணை இதுவரை இருபத்தி எட்டு அரச தரப்பு சாட்சியாளர்கள் சாட்சி அளிப்பு. மூன்று மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழில் இன்று போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் புலமைப்பரிசில் பரீட்சை இடைநிறுத்தம், அரசாங்கம் வெளியிட்ட புதிய தகவல். பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு. போக்குவரத்துக்கு தகுதியற்ற நாற்பத்தி நான்கு வாகனங்களுக்கு தற்காலிக தடை. பணியாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையில் வாக்குவாதம். கம்பஹா பொது வைத்தியசாலையில் பதற்றம். பூசா சிறையில் இன்னும் தீவிர சோதனை. கைதிகள் கூரையில் ஏறி போராட்டம். ஊர்காவல்துறை தமிழ் தேசிய பேரவை வசம், தவிசாளராக அன்னராசா தெரிவு. காலி மாநகர சபையை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி. துசித ஹெல்லோலுவவுக்கு பிணை, பயணத்தடையும் விதிப்பு. விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் ஐநூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
இடைநீக்கம் செய்யப்பட்டு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் விசாரணை குழு முன் அரசு தரப்பு சாட்சிகள் மொத்தம் இருபத்தி எட்டு பேர் சாட்சியம் அளித்துள்ளனர்.
நாடாளுமன்ற அறிக்கையின்படி நேற்று விசாரணை குழுவின் முன் அரச தரப்பு சாட்சிகள் ஏழு பேர் சாட்சியம் அளித்தனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இந்த இரண்டு சாட்சிகளும் உத்தியோகபூர்வ வேலைகளுக்காக வெளிநாட்டில் இருப்பதாகவும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நாடு திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியதை அடுத்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பின்னர் சாட்சியம் அளிக்க இரண்டு கூடுதல் சாட்சிகளையும் குழு அங்கீகரித்துள்ளது.
செம்மணி மனித புதைக்குழி விவகாரத்திற்கு நீதி கோரி செம்மணி சந்தையில் இன்று போராட்டம் ஒன்று நடைபெற்று வருகின்றது.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் இன்று காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வந்தது. இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வரும் நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி மீண்டும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபடுவோர் மூன்று மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? சித்துப்பாத்தியில் சிந்தப்பட்ட ரத்தத்திற்கு நீதி எப்போது? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கிறோம், பதுக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் போன்ற பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்போராட்டத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயல்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அத்தோடு போராட்டம் நடைபெறும் இடத்தில் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். செம்மணி சித்துப்பாத்தி மயான புதைகுழி அகழ்வில் மொத்தமாக பத்தொன்பது முழுமையான மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது.
ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை ஒரேயடியாக நிறுத்தப்படாது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான புலமை பரிசில் பரீட்சையை மாற்றாமல் நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு புலமை பரிசில் நடத்துவது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் பரிசீலிக்க ஒரு குழு நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பரீட்சை அழுத்தத்தை குறைப்பதற்கான திட்டத்தை பரீட்சை திணைக்களம் தற்போது தயாரித்து வருகிறது. பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்ற தாழ்வுகளை படிப்படியாக நீக்கவும் புலமை பரிசில் காரணமாக மாணவர்கள் மீதான அழுத்தத்தை குறைக்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகுடிவதை சம்பவங்கள் தொடர்பில் முப்பதுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதிகளவான முறைப்பாடுகள் சப்ரகமுவ பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் ஒலிவில் பல்கலைக்கழகம் ஆகியவற்றிலிருந்து பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக விரிவான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. குற்றவாளிகள் கண்டறியப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் ரகசியமாக பரிசீலிக்கப்படும் என்பதுடன் உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவ்வதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் நேற்று விசேட வாகன பரிசோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
இதன்போது தனியார் வாகனங்கள், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகள் உட்பட மொத்தம் நாற்பத்தி நான்கு வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தால் தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டன. கினிகத்தேன நாவலப்பட்டி பிரதான வீதியின் பகதொலுவ பகுதியில் இயங்கும் நூற்றி பதினைந்து வாகனங்களில் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. நுவரெலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன ஆய்வாளரின் வேண்டுகோளின் பேரில் கினிகத்தேன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியுடன் இணைந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாடு முழுவதும் வீதி பாதுகாப்பு மற்றும் வாகன தரத்தை மேம்படுத்துவதற்கான தொடர்ச்சியான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஏனைய இடங்களில் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைத்தியசாலை பணியாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளிகள் பல சிரமங்களுக்கு முகம் கொடுப்பதால் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மருந்துகளை பெறுவதற்கு தாமதம் ஏற்படுவதாகவும் மருந்துகளை பெறுவதற்கு ஒழுங்கான வரிசை முறைமை இல்லை எனவும் வைத்தியரின் ஆலோசனைகளை பெறுவதற்கு வரிசையில் காத்திருக்கும் போது பல சிரமங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் நோயாளிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலை பணியாளர்கள் தங்களது கடமைகளை சரியாக செய்யாததால் மருந்துகளை பெறுவதற்காகவும் வைத்தியரின் ஆலோசனைகளை பெறுவதற்காகவும் வரிசைகளில் காத்திருக்கும் நோயாளிகளுக்கு இடையில் வாக்குவாதங்கள் ஏற்படுவதாக நோயாளிகள் விசனம் தெரிவித்தனர். வைத்தியசாலை பணியாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் தற்போது காணொலிகளாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை வட்டாரங்கள் உத்தியோகபூர்வமாக எந்தவொரு கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இரண்டு கைதிகள் இன்று காலை சிறைச்சாலையின் கூரை மீது ஏறி நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்படும் சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே கைதிகள் இருவரும் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பூசா சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்படும் சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐந்து கைதிகள் சிறைச்சாலையின் கூரை மீது ஏறி நின்று கடந்த பதினெட்டாம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஊர்காவத்துறை பிரதேச சபையின் தவிசாளராக திருமுழ சீட்டு மூலம் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவாகியுள்ளார்.
ஊர்காவல்துறை பிரதேச சபை தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்றைய தினம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. பதிமூன்று ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நான்கு ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா மூன்று ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டு ஆசனங்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் அனராசா தவிசாளராகவும் உப தவிசாளராக செபஸ்தியான் பிள்ளை லெனின் ரஞ்சித்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
காலி மாநகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது.
காலி மாநகர சபையின் முதல் கூட்டம் இன்று காலை உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையில் நடைபெற்றது. காலி மாநகர சபையின் மேயரை தேர்ந்தெடுப்பதற்காக ரகசிய வாக்கெடுப்பு நடத்துவதா அல்லது பகிரங்க வாக்கெடுப்பு நடத்துவதா என்பதை முடிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் ரகசிய வாக்கெடுப்புக்கு ஆதரவாக பத்தொன்பது பேரும் பகிரங்க வாக்கெடுப்புக்கு ஆதரவாக பதினேழு பேரும் வாக்களித்தனர். இதற்கமைய பெரும்பான்மையினரின் விருப்பத்தின் அடிப்படையில் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் வாக்கெடுப்பு நடத்த முடிவு செய்யப்பட்டதால் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பல உறுப்பினர்கள் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்து புறக்கணித்த நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த போலீசாரும் அழைக்கப்பட்டனர். இதன் காரணமாக சபை முப்பது நிமிடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் நடத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சுனில் கமகே பத்தொன்பது வாக்குகளை பெற்று காலி மாநகர சபையின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதி மேயராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரியந்த சகபந்து தெரிவு செய்யப்பட்டார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கதிர்காம திருத்தலத்திற்கான பாத ஜாத்திரைக்காக குமண தேசிய பூங்கா ஊடான காட்டுவழி பாதை இன்றைய தினம் உகந்தமலை தேவஸ்தானத்தில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டது.
இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் அம்பாறை மாவட்ட மேலதிக அரசு அதிபர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அரோகரா கோஷங்களுடன் பக்தர்கள் தங்களது காட்டுப்பாதை பயணத்தை இன்று தொடங்கினர். கதிர்காம புனித பூமியை தரிசிப்பதற்கு இந்த வருடத்தில் முப்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பாத யாத்திரைக்காக வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லொழுவுக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது.
எனினும் இன்று நடைபெற்ற விசாரணையின் போது துசித ஹல்லோலுவவுக்கு பயண தடையையும் நீதிமன்றம் விதித்தது. தேசிய லொத்தர் சபையின் பதில் பணிப்பாளராக இருந்த காலத்தில் அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ரூபாய் நான்கு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் அதிகமான மதிப்புள்ள கணனி மற்றும் மொபைல் போனை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து இந்த குற்றச்சாட்டுகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு பத்து நாட்கள் விஜயம் மேற்கொண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா நேற்று மாலை மீண்டும் நாடு திரும்பியுள்ளார்.
சீனாவின் அபிவிருத்தி செயல்பாடுகள் மற்றும் சுற்றுலா தலங்களை பார்வையிடும் நோக்கமாக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. டில்வின் சில்வாவுடன் இருபத்தி ஒன்பது பேர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ் மாவட்டத்தின் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் முகமாக விசேட விழிப்புணர்வு கருத்தமர்வு இன்று காலை திருநெல்வேலியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் முன்னெடுக்கப்பட்டது.
பிரித்தானிய அரசாங்கத்தின் சர்வதேச அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனத்தின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் நீர் மேலாண்மை தொடர்பாக பல்வேறு செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குறித்த நிகழ்ச்சி திட்டத்தின் பங்குதாரர்களான சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனம், யாழ் பல்கலைக்கழக அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்கள், துறைசார் திணைக்கள அதிகாரிகள், மாணவர்கள் மற்றும் திட்டத்தின் பங்குதாரர்களுக்கான விசேட கருத்தமர்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் விசேட அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்வில் மாணவர்களுக்கிடையே நன்னீர் விழிப்புணர்வை மேம்படுத்துவது தொடர்பில் நடாத்தப்பட்ட ஓவியப் போட்டி மற்றும் வினாவிடை போட்டிகளுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் ஐநூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி அறுபத்தி நான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருட்களுடன் நூற்றி எண்பத்தி ஒரு பேரும், கஞ்சா போதைப் பொருட்களுடன் நூற்றி எண்பத்தி ஒரு பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இருநூற்றி பதினெட்டு கிராம் எண்ணூற்றி பதினெட்டு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும், நூற்றி தொன்னூற்றி ஐந்து கிராம் ஐநூற்றி தொன்னூற்றி இரண்டு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களும், இரண்டு கிலோ இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கிராம் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருட்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மரக்கறிகளை விற்பனை செய்யும் போர்வையில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவரை நிந்தவூர் போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இக்கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர் தப்பியோட முயற்சி செய்ததாகவும் இதனையடுத்து போலீசார் கடும் சிரமத்துடன் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த மரக்கறி விற்பனை செய்யும் கடையில் இருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.